அனைவருக்கும் வணக்கம். நம்ம Dream India Education அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வாட்ஸ்அப் தளம் மற்றும் யூடியூப் சேனல். இந்த யூடியூப் சேனலில் நம்ம நிறைய அரசு பள்ளி மாணவர்களுக்கான, அதாவது குறிப்பாக ஒன்பதாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாம் பல்வேறு விதமான தகவல்களை சொல்லிட்டு வரோம். என்னென்ன உயர்கல்வி வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன நிறுவனங்கள் இருக்குது, பொறியியல் துறை, மருத்துவத்துறை மற்றும் பல்வேறு துறை சார்ந்த உயர்கல்வி வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது, அதில் அரசு பள்ளி மாணவர்கள் எப்படி வந்து நீங்கள் பங்கெடுத்துக்கணும் அப்படின்றத பற்றிலாம் நம்ம நிறைய விஷயம் சொல்லிட்டு வரோம். இப்போ அடுத்து நம்ம சேனல் மூலயமா இன்னொரு விஷயம் நம்ம அரசு பள்ளி மாணவர்களுக்காக நம்ம முக்கியமாக செய்யணும்னு நினைக்கிறோம். என்னென்னா, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு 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 பிற்படுத்தப்பட்ட மாவட்டம், ஏதாவது ஒரு பின்தங்கிய மாவட்டத்தில் ஏதோ ஒரு கிராமத்தில் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவனுக்கு ஒரு நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியை பற்றியோ, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியை பற்றியோ, Indian Institute of Management Studies அந்த மாதிரி நிறுவனங்களை பற்றியோ, இல்லை ஒரு JIPMER, Jawaharlal Nehru Institute of Post gradu Graduate Medical Education and Research அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய மருத்துவமனை மருத்துவ கல்வி கல்வியை பற்றியோ, All India Institute of Medical Science அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனங்களை பற்றியோ, எம்எம்சின்னு சொல்லக்கூடிய மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜை பற்றியோ, இல்லை நம்ம எம்எம்சினா Madurai medical college, C M C Christian medical college, இப்படி வந்து மிகப்பெரிய நிறுவனங்களை பற்றியும் அந்த நிறுவனங்கள் எப்படி செயல்படுது இதை பற்றியெல்லாம் நம்ம விளக்கமாக சொல்லலாம் அப்படின்னு இருக்கும். குறிப்பாக அதுக்காக தான் நம்ம நம்ம சேனலில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று உருவாக்கியிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சிக்கு பேர் வந்து கல்வி சுற்றுலா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு நிறுவனம், வாரத்துக்கு ஒரு முறையோ பத்து நாட்களுக்கு ஒரு முறையோ ஒரு நிறுவனம், அது அரசு ஐடிஐ ஐடிஐலேருந்து, பாலிடெக்னிக்லேருந்து, ஒரு அரசு கலைக்கல்லூரியிலேருந்து, அப்புறம் அரசு பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, இப்படி ஏதாவது ஒரு கல்லூரியை எடுத்துக்கிட்டு அந்த கல்லூரி எந்த மா எங்கே இருக்கோ அந்த கல்லூரி நேரடியாக போயிட்டு அந்த கல்லூரி எப்படி செயல்படுது, அந்த கல்லூரியில் என்னென்ன துறைகள் இருக்குது, அந்த கல்லூரியில் வந்து என்னென்ன படிப்புகள் கொடுக்குறாங்க, அந்த கல்லூரியில் படித்தவங்களாம் இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்கிறாங்க அப்படின்றத பற்றி முழுமையான வீடியோவோட ஒரு விளக்கத்தை கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அந்த கேம்பஸ் அந்த கேம்பஸ் எப்படி இருக்குது, அந்த கட் கட்டடங்கள் எப்படி இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய அந்த லேப் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி இருக்குது, அது சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் நேரடியாக உங்களுக்கு வந்து நம்ம நம்ம சேனலில் காமிக்க போகிறோம். அப்படி பா அதை அதை பார்த்துட்டு அதை பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகிட்டு நம்ம கிராமப்புற மாணவர்கள் அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள் நாமளும் படிக்கணும் அப்படின்னு ஒரு உத்வேகம் கொண்டு நம்ம மாணவர்களில், கிராமப்புற மாணவர்களில், அரசு பள்ளி மாணவர்களில் ஒரு நாலு பேர் பயனடைஞ்சால் அதுதான் அந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றி. அதை தான் அதை முக் அதை நோக்கமாக கொண்டு தான் நம்ம இந்த வந்து கல்வி சுற்றுலா என்கிற ஒரு நிகழ்ச்சியை நம்ம நம்ம Dream India Education என்கிற இந்த சேனலில் நம்ம செய்ய போகிறோம்.
இன்னொரு விஷயம், இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு கூட்டு போயிட்டு பசங்களை சுற்றுலா காமிக்கணும் அப்படின்ற அந்த திட்டம் அரசு கல்வி பள்ளி பள்ளிகள்லேயே இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் கூட அதில் சில சில இடம் சில நேரங்களில் நம்ம இந்த ப்ராக்டிக்கல் பிரச்சனைகள், அதாவது நம்ம அதை செயல்படுத்தும் போது சில த சில பிரச்சனைகள் நம்ம தவிர்க்க முடியாது. ஒரு மாணவர்களை ஒரு குழுவாக கூட்டு போகிறது, ஒரு ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து ஒரு சிட்டி, சென்னை மாதிரி சிட்டியில் கொண்டு போயிட்டு ஒரு ஒரு மெட்ராஸ் ஐஐடியை காமிக்கிறீங்க அப்படின்னா இங்கிருந்து நம்ம போகிறதுக்கான ட்ராவல் செலவுலேருந்து அங்கேருந்து வர்றதுக்கு இடையில உணவு, அதே மாதிரி மாணவர்களுடைய பாதுகாப்பு இதில் ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்துட்டால் கூட பெற்றோர்களுக்கு ஆசிரியர்கள் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. வேற ஏதாவது ஒரு தேவையில்லாத காரணங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுனாக்கா அதுக்கு நம்ம பதில் சொல்லணும். ஆக இது வந்து கூட்டிகிட்டு போகிறவங்களுக்கும், ஏன்னா பல்வேறு பணிச்சுமைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு இது போன்று அவர்களை கூட்டிக் கொண்டு செல்வதே கூட சில சமயங்களில் ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். அதனால இந்த அந்த மாதிரியான நடைமுறை சிக்கல்கள் எல்லாம் இருக்கக்கூடாது, தேவையில்லை அப்படின்றதுக்காக ஒவ்வொரு வாரமும் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு கல்வி நிறுவனத்துக்கு போயிட்டு அந்த நிறுவனம் எப்படி செயல்படுது, எத்தனை மணிக்கு தொடங்குறாங்க, எத்தனை மணிக்கு முடிக்கிறாங்க, அந் அங்கே என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது, அங்கே என்னென்னலாம் சொல்லித்தராங்க, அங்கே என்னென்ன படிப்புகள் இருக்குது, அங்கே உயர்கல்விக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய லேப் ஃபெசிலிட்டிஸ்லாம் என்ன இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பேராசிரியர்கள்லாம் என்ன படிச்சிருக்கிறாங்க, அவங்க எங்கே படித்தாங்க, அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு அந்த நிறுவனத்துடைய தலைமையை அந்த தலைவரை சந்திச்சு இந்த மாதிரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு நீங்கள் ஏதாவது உத்வேகம் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன கொடுக்குறீங்க, இந்த மாதிரி செல்ஃப் மோட்டிவேஷனை வந்து நம்ம அரசு பள்ளி மாணவர்களுக்கு உருவாக்கணும். கிராமப்புற மாணவர்களுக்கு நம்ம இங்கே நம்ம த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான கல்வி நிறுவனங்களை பற்றிலாம் நம்முடைய செல்ஃபோன்லேயே வந்து அவங்களுக்கு எல்லாத்தையும் நம்ம கொண்டு வந்து காமிச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கல்வி சுற்றுலான்ற நிகழ்ச்சியை நான் இப்போது துவங்கியிருக்கிறேன். கண்டிப்பாக ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பற்றி நம்ம போடுவோம். இதில் என்னென்னா, இது வந்து ஒரு பொருட்செலவில் மிகுந்த பொருட்செலவு செய்யக்கூடியது. இப்போ நான் இங்கேருந்து சென்னைக்கு போனோம், அங்கே போயிட்டு ஒரு மெடிக்கல் காலேஜில் ஃபுல்லாக கேமரா எடுத்துகிட்டு மெடிக்கல் காலேஜில் பர்மிஷன் வாங்கிட்டு தான் அப்புறம் நம்ம எடுக்க முடியும், எடுக்கணும். அதை வந்து நம்ம வந்து எடிட் பண்ணி அதெல்லாம் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணணும். அது மாதிரி சில பொருட்செலவுகள், பொருட்செலவு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எனக்கு நேர காலமும் சில சில விஷயங்களில் ஒத்து வரணும். அதையெல்லாம் பார்த்து கண்டிப்பாக நான் வந்து வாரத்துக்கு ஒரு ஒரு நிறுவனத்தை பற்றியாச்சும் நான் கண்டிப்பாக போகிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்கிறேன். அது உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நான் அதை அதையும் செய்யணும். இது மாதிரி ஒரு திட்டம் வச்சுருக்கேன். இந்த திட்டத்துக்கு நீங்கள் எல்லாரும் உத ஒத்துழைப்பு கொடுக்கணும். குறிப்பாக அரசு பள்ளி தலம், தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள், நீங்கள் நினைத்தால் இந்த காரியம் மிக சுலபமாக நடக்கும். உங்களிடம் நான் வேண்டிக் கொள்வது, உங்களுடைய மாணவர்களுக்கு நம்முடைய குழுவை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ள சொல்லுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி செய்கிற பொழுது நான் போடுகிற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் உடனடியாக உங்கள் மாணவர்களுக்கு தெரியப்படுத்தலாம். பெற்றோர்களும் அதை பார்த்து இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது, நாம் எப்படி நம் பிள்ளைகளை தயார் செய்ய வேண்டியது வேண்டும் என்பதெல்லாம் அவர்களும் தெரிந்து கொள்ளலாம். அப்படி ஒரு சிறந்த ஒரு முடிவைத்தான் இப்பொழுது எடுத்துக்கொண்டு எடுத்திருக்கிறோம். குறிப்பாக ஐடிஐ முதல் அனைத்து விதமான துறைகளும், பொறியியல், மருத்துவம், வேளாண்மை, வனவியல், பால்வளம், இப்படி எல்லா அக்ரிகல்ச்சர்லேருந்து எல்லா விதமான கல்லூரிகளை பற்றியும் நேரடியாக சென்று வீடியோ புகைப்பட ஆதாரங்களோடு அந்த கல்வி நிறுவனத்தினுடைய வரலாற்றையும் அங்கு படித்தால் என்னென்ன படிக்கலாம் என்பது பற்றியும் பல அரிய தகவல்களை உங்களுக்காக வழங்க காத்து கொண்டிருக்கிறேன். அதற்காக உருவாக்கப்பட்டிருப்பது தான் நம்முடைய கல்வி சுற்றுலா என்கிற நிகழ்ச்சி. நம்முடைய Dream India Education என்கிற இந்த ஒரு நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பயனுள்ள பல கல்வி தகவல்களுடைய விவரங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நன்றி.